வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலையும் மன இறுக்கத்தோடவும் மன பிரச்சனையோடவும் அங்கே சர்வைவ் ஆகாதீங்க, அங்கே கண்டினியூ பண்ணாதீங்க. ஏன்னா அந்த இஷ்யூஸ் நாளுக்கு நாள் அதிகமாகி அது உங்கள் ஆரோக்கியத்தை மிகவும் ஸ்பாயில் பண்ணிடும். அந்த ஆரோக்கியம் ஸ்பாயில் ஆகும்போது ஓவரால் எல்லாமே ஒரு மோசமான நிலைமைக்கு சென்றுவிடும். அதனால் நம்ம சில இடங்களில் இருக்கிறது மன அழுத்தம், மன பிரச்சனை, ஒரு விதமான இறுக்கமாக இருந்ததுன்னா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு வரணும்னு நினச்சா கண்டிப்பாக வந்துருங்க. வாழ்க்கை உலகம் மிகப்பெரியது. அதனால் நீங்கள் இந்த பூமியில் வந்தது ஹாப்பியாக சந்தோஷமாக வாழத்தான். அதுக்காக அத்தனைகளையும் சகிச்சுக்கிட்டு உடலையும் மனசையும் ஸ்பாயில் பண்ணிட்டு ஒரு இடத்துல இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உலகம் பெருசு, வாழ்க்கை பெருசு, உங்கள் ஹாப்பினஸ் தான் முக்கியம். துணிந்து முடிவெடுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க.